அந்த ஆன்மாக்களை பந்தித்த மலம் தேயணும். இந்த மலம் அதனுடைய ஆற்றல், அதனுடைய ஆற்றல் தேயணும். அதுக்காக தான் கொடுக்கிறாரு பிறப்பை. ம் காத்தல் போகம் திப்பித்தல். இப்போ காத்தல் கண்மம் தொலைத்தல் காரணமாக போகத்தை புசிப்பித்தல். இப்போ வினை போகத்தை நுகர்ந்ததுனால என்ன வருது? என்னம்மா? ஆணவ மலம் அல்டிமேட்டா அது அதை வந்து பிறக்கிறதுனாலன்னு சொல்லிட்டோம் இல்லையா? எல்லாமே அல்டிமேட்டா ஆணவம் தான் தேயுது. அப்போ பிறந்ததுக்கு காரணம் மலம் தேய்தல் பொருட்டு இல்லையா? இங்க காத்தல் என்பது வினை போகத்தை நுகர்தல் இல்லையா? மருந்து சாப்பிட்டா நோய் தான் போகும். அப்போ அந்த மருந்து சாப்பிட்றதுங்கிறது அதை இழைப்பு ஒழித்தல் அப்படின்னு அதுக்கு சொன்ன மாதிரி இதுக்கு என்ன சொல்றோம்? காத்தல் எதுக்கு என்ன சொல்றோம்? காத்தல் போகம் தீர்ப்பித்தல். வினை போகங்களை நுகரச் செய்வது பேரு காத்தல் இல்லையா? அப்போ வினைப்போகத்தை நுகர்றதுனால நமக்கு என்ன வருது? என்னம்மா
மாயாமலம் தேயும்.
என்னம்மா?
மாயாமலம் தேயும்.
ஆ, மாயாமலத்தினுடைய ஆற்றல் என்ன செய்யுது? ஆமா. அப்போ இந்த மாயைங்கிறது லேசானதில்லை. நாம் அந்த ஒன்பதாம் நூற்பாவில் பார்த்தது போல ஞானம் பிரகாசித்தபடி என்ன செய்யும்? நம்ம மயக்கும். விளங்குதாமா? அப்போ அந்த ஆற்றலை குறைக்கிறோம். விளங்குதா? அப்போ காத்தல், இந்த வினைப்போகத்தை நுகர்வது எதுக்காக அப்படின்னா மாயாமலம் நம்ம மயக்கக்கூடிய ஆற்றல் குறையணும், அதுக்காக செய்யறோம் இல்லையா? அப்போ அதுவும் அருளெல்லாம், அதுக்காக தான் நமக்கு மருந்தை கொடுக்கான். அப்புறம் தோற்றம், ஒடுக்கம், தோற்றம், காத்தல், மூணு சொல்லியாச்சு. படைத்தல், காத்தல், அழித்தல். முதல்ல அழித்தலை சொன்னாரு, பிறகு படைத்தலை சொன்னாரு, காத்தலை சொல்லிட்டாரு. இப்போ படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்றும் அருள்னு சொல்லிட்டாரு இல்லையா? இந்த மூணுக்கும் சேர்ந்து தான் என்ன பேரு? மறைத்தல் இல்லையா? நிறுத்தல்னு சொல்லியிருக்க, அது ஏன்னு கேட்டோம் இல்லையா? அது என்ன நிறுத்தல்? அதுக்கு தான் இவ்வளவும் ஆரம்பிச்சுது.
இருபது நிமிஷம் நேரம்.
நிறுத்தல்னா என்ன?
போக
எவ்வளவு தேஞ்சிருக்கு
அந்தந்த அந்தந்த
போகத்துல இச்சை ஏற்பட செய்தல்.
என்னம்மா?
அளபெரிவாமை எவ்வளவு தேஞ்சிருக்கு ஆணவ
அந்தந்த கா கால அளவு வரைக்கும்,
போகத்துல இச்சை ஏற்பட செய்தல்.
என்னையா?
அந்தந்த கால எல்லை வரைக்கும்.
அதான் போகத்துல இச்சை.
ஆடையெல்லாம் இல்லைன்னா போகிறதுக்கு இச்சை வரணும்ல, இதுதான் அழிக்கும்.
நிறுத்தல் எதுல நிறுத்துதல் அப்படின்னு அடுத்தப்பல ஒரு கேள்வி இல்லையா? அப்போ இந்த திரோதாயி அப்படிங்கிறது இந்த நிறுத்தல்னு இதுல போட்டிருக்குது. சித்தியால என்ன சொல்றாரு? அதை தெளித்திடல் மலங்களெல்லாம் மறைப்பு. அது எதுல சொன்னாரு? சித்தியார்ல இல்லையா? கண்ம ஒப்பு வரைவிச்சு மலங்களிலிருந்து தெளிவிக்கிறதுக்கு பேரு மறைத்தல் இல்லையா? திடம் பெறவே துரோகிப்பர் ஈசர். அது எங்க சொல்லிச்சு? ஆ, உண்மை விளக்கம் இல்லையா? அப்போ நாம அறிவு திடம் பெறதான். திடம்னா அறிவு தான். அப்போ அந்த அறிவு திடம் பெறுவதற்கு தான் மறைத்தலையே செய்கிறார். விளங்குதாமா? அப்போ மறைத்தலுங்கிறதே என்னது? அறிவு வளருதுன்னா மலத்தை தேய்க்கிறதுக்கு பேர் தான் மறைத்தல். மறைப்பை நீக்குதல் பேர் தான் மறைத்தல். மறைப்ப ஆமா. ஏன்னா இத நிறுத்தல், அதை ஏன் அப்படி நிறுத்தல்னு சொல்றாருன்னா, அந்த ஆணவ மலம் அது என்ன செய்யுது? ஆணவ மலத்தினுடைய தொழில் என்னம்மா? அது மறைத்தல் கேவலத்துல.
அதான் நியமியா.
சொல்லுங்க. போத்திருத்துவத்தை. அப்போ போக நுகர்ச்சியில நிறுத்தல். நிறுத்தல்ங்கிறது என்னது? போக நுகர்ச்சியில் நிறுத்தலை நிறுத்தல்னாரு. விளங்குதா? திரோத மரம் என்ன செய்யுதுன்னா, நமக்கு இந்த உலக நுகர்ச்சி துன்பமா வந்தா கூட நமக்கு எதுல இச்சை இருக்குது? விடய போகத்திலே தான் இச்சை. விளங்குதாமா? அதான் நிறுத்தல். அது நிறுத்துறது நேரடியா நிறுத்தலை, அது ஆணவத்தின் வழி அதை நிறுத்துது. அப்போ அதை நுகரும் போது நமக்கு அந்த போகத்துல இச்சை வரணுமா இல்லையா? அந்த இச்சை வந்தா தானே அதை நுகர்றதுக்கு முயலுமா இல்லையாம்மா? அப்போ அந்த இச்சையை வர விடயத்துல இச்சையை வர செய்வதே எதுதான்?
பிரதானத்துக்கு
ஆணவ மலம். ஆணவ மலம் தான். விளங்குதாமா? அதான் நிறுத்தல். போக நுகர்ச்சியில விருப்பத்தில் எத்தனை துன்பத்தை தந்தாலும் நம்ம இச்சை எதில் இருக்குது? விடய போகத்துல. அப்படி நிறுத்துவது எது? திரோதானம்.
ஆணவம் தான் அதுக்கு மூல காரணம். அந்த ஆணவ மலத்தை அது அவன் கண்ட்ரோலில் தானே, அது சடம் தானே, அது தானே அதை செய்யாது. அப்படி செய்யுமாறு அதை செய்வது எது? ஆ, அப்போ இந்த மருந்து சாப்பிட்றதுல இச்சை இருக்கணும், வரணுமா இல்லையா? ஆமாம், அப்படி இருந்தால் தான் அது போகும். விளங்குதா? அதுக்காக அதை திரோதானம் நிறுத்தல்னா எதில் நிறுத்தல்னா அப்படி சொல்லணும். அந்த திரோதானம் ஆணவ மலத்தின் வழி விடய இச்சையில நிறுத்துதல், அதுதான் நிறுத்தல். விளங்குதா? மற்று மற்று இதெல்லாம் இது எல்லாமே படைத்தல் காத்தல் அழித்தல் எல்லாமே என்னது? ஆமாம், ஆ இது எல்லாமே மறைத்தல் கூட அடங்கிறது. விளங்குதா? அதெல்லாம் ட்ரீட்மெண்ட்டு இல்லையா? அப்போ இதுதான் பலன் இல்லையா? மற்ற இதுக்கு வேற பந்தம், இது பூரா பந்தம், அதுக்கு வேறானது வீடு, மற்றுங்கிறது வினை மாற்று. மற்ற புகன்றவையும் அருளொழிய புகழனாதே இல்லையா? அப்போ அருளலை போலத்தான் இந்த நான்கும் படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் நான்கு சேர்ந்து பந்தம் இல்லையா? பந்தம் கூட அது கூட அருளல் தான், வீடு போல இல்லையா அப்படிங்கிறாரு. எனவே இந்த போற்றல் அரும் அருள், போற்றலரும் அருள் அருளை. எனவே அந்த புகழ்தற்கு அரிய அனுக்கிரகம், அதுதான் அனுக்கிரகம். மற்றதெல்லாம் நிக்கிரகம்னு நினைக்கிறோம், மற்ற எல்லாமே நிக்கிரகம்னு நினைக்கிறோம். நிக்கிரகம் இல்லை, எல்லாமே அனுக்கிரகம்தான். எனவே அன்றி மற்ற புகன்றையும் அருளொழிய புகழனார். இதுவன்றி இந்த நாளும் அன்றி முன் சொல்லப்பட்ட படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் என்பவையும் அருட்செயல்கள் தான் என்று சொல்வதன்றி வேறு சொல்லலாகாது. எனவே அதனால தான் அந்த சிவப்பிரகாசம் இருபதாவது பாட்டில் ஆணவ மலத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்றாங்க? ஏகமாய் தன் கால எல்லையில் மேலே வெண்ணறிய சக்தியதாய் இருள் ஒளியிலிருந்த மோகமாய் செம்பலிரு கழும்பி ஏந்து நித்த மூல மலமாய் அழிவு முழுதினையும் மறைக்கும், அறிவு முழுதினையும் அப்படின்னு ஆணவ மலத்தின் கொடுமையை சொல்லி முடிச்சாச்சு இல்லையா? இது ஆணவ மலத்தை பற்றிய இலக்கணம், ஆணவ மலத்துக்கு இலக்கணம் சொல்லியாச்சு இல்லையா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? அது கூடவே இல்லையா, பாகமாம் வகை நின்று அப்போ அந்த ஆணவ மலத்தை இயக்குறது கூட எதுக்காக? ஆன்மா பக்குவம் பெறுவதுக்கு தான். பாகமாம் அந்த ஆணவ மலத்தினுடைய ஆற்றல் குறையும்படி பாகமாம் வகை நின்று திரோதாயி சக்தி பண்ணுதலால், அந்த மலத்தினுடைய ஆற்றலை தேய்வித்தலால அதை மலமெனவும் பகர்வர். அந்த திரோதான சக்தியையும் மலம் எனவும் சொல்லுவார்கள் இல்லையா? ஆனால் உண்மையில் அது என்னது? அது பரிந்து, அது பரிந்து ஓ மேல பரிவுடையதாக பரிந்து நாகம் மாநதி மதியம் விளங்குதா? நாகம்ங்கிறது என்னது? அந்த kundalini சக்தி. அது நாகம்ங்கிறது சுத்தமாயை குறிக்குது இல்லையா? அது அந்த சுத்தமாயை என்பது சுக்கமாத்தையின் காரியமாகிய வாக்கின் மேல் நின்றது. விளங்குதா? அப்போ நாகம் மா நதி, மாநதிங்கிறது என்னது? கங்கை. அது ஞான நீர். விளங்குதா? அந்த ஞான நீர், அது ஞான நீர் என்பது அழுக்குகளை கழுவுதல் இல்லையா? கங்கை மா. அப்போ மதியம், மதியம்ங்கிறது என்னது? சந்திர. அது நம்ம அறிவை குறித்தது. அறிவை துலக்குதல். அந்த நீர் கொண்டு நம்ம அறிவை துலக்கிறதுனால நம்ம அறிவு படிப்படியா வளருததை. அது முற்பக்கத்து சந்திரனை போலங்கிறாரா இல்லையா? ஆமா. அப்படி மாநதியம் பொதிசடையான் அடிகள், இதையெல்லாம் தன்னுடைய ஐந்தொழில குறிக்கக்கூடியது. இதையெல்லாம் பொதிஞ்சு வச்சிருக்கக்கூடிய சடையான், அந்த சடையை உடையவன், இதை எல்லா தொழிலையும் செய்து சடைக்காதவன், அதை இழைப்பு இல்லாதவன் சடையான். விளங்குதாமா? அவனுடைய அடிகள் இதெல்லாம் அதுக்கு இந்த தொழில் செய்வதற்கு காரணம் என்னது? அடிகள், கருணை இல்லையா? அவனுடைய கருணை தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அடிகள். அந்த கருணை உடைய திருவடிகளை ஆன்மா நணுகு வகை. அப்ப அந்த ஆன்மா உணர்வு வகை. விளங்குதாமா? கருணை மிக நயக்கும் தானே இல்லையா? அப்போ மிக உண்மையில நயப்பு உடையது இல்லையா? அவனுடைய கருணையை உணர்வது தானே முக்தி. ஆ, அப்படி அந்த முக்தியை சேருவதற்காக இது நம்ம செலுத்துது. விளங்குதாமா? அப்படின்னு கூடவே அப்படியெல்லாம் செய்யறத போய் இவங்க மலமெனவும் பகர்வர். இப்படி முக்திக்கு உங்களை செலுத்துகிற அந்த திரோதான சக்தியை மலம்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய சக்தி அப்படின்னா காரணத்தில் இருக்கிறது தான் காரியத்தில் இருக்கும் இல்லையா? அவன் பெருங்கருணையாளர்னா அதுவும் இல்லையாம்மா? அது நோய் இருக்கும்போது மருந்து தான் கொடுக்கும். நோய் மருந்து கொடுக்கதே நோய் தீர்தல் பொருட்டு தான் இல்லை. இப்போ உணவு கொடுக்கறது மட்டும்தான் அருளல் என்பது இல்லை. நோயில மருந்து கொடுக்கறதும் அருளல் தான் இல்லையா? அதனால தான் அந்த ரெண்டாம் நூற்பாவில் வினையை பற்றி சொல்லும் பொழுது இல்லையா, அது நிக்கரகம்தானும் நேசத்தால் ஈசன் செய்வது. நிக்கிரகமும் நேசத்தால் ஈசன் செய்வது தான் இல்லையா? இல்லையா? இக்கிரமத்தால் அக்கிரமம் பண்றவனை, ஆமா அக்கிரமம் பண்றவன் என்ன சொல்றாரு? இக்கிரமத்தால் அறம் ஏற்றிடு என்று அக்கிரமத்தால் குற்றம் அடித்து தீர்த்து, அக்கிரமத்தை தீர்த்துறாரு, அடித்து தீர்த்து. இக்கிரமத்தால் கரம் இல்லையா அறம் இயற்றிடு, அறத்தை நீ செய்யணும், இதை செய்திய அப்படின்னு அடித்து தீர்த்து அச்சம் பண்ணி அப்படியெல்லாம் செய்கிறாரு. விளங்குதாமா? அப்போ அதெல்லாம் பார்த்து எல்லாம் கருணை தானே. தந்தை தாய் பெற்றதம் புலவர் தம்மா சொல்லாற்றில் வந்திடாவில் உருக்கி, என்னது உருக்கி முதல்ல சொல்லுவாயா. எப்படி சொல்லுவான்? கடிந்து சொல்லுவான். அப்பவே நல்லவன்னா திருந்திடுவான். சொரண உள்ளவன் அப்பவே திருந்திடுவான். அதுவும் செய்ய திருந்தலைன்னா வளாரினால் அடித்து அடிச்சு பார்ப்பான். சா இல்லையா? அப்புறம் அப்பவும் திருந்தலை அப்படின்னு என்ன செய்வான்? கெட்டி வை
பந்தமும் விடுதல்.
தீய பந்தம் விளங்குதா? கெட்டி வச்சிருவான். பிடிச்சி இப்படியா செய்கிற ராஸ்கோல் அப்படின்னு விளங்குதா? பார்த்து அருளே எல்லாம் ஒன்றுக்கொன்று தண்டனை கூடுவதாக இருக்கும். அதெல்லாம் அவன் நமக்கு பகை போல தெரிஞ்சாலும் பகைவன் போல அவன் செய்தாலும் அவனை விட நமக்கு உறவானவன் ஒருவனும் இல்லை என்று அப்படி சொல்லியிருக்காரா இல்லையா? அதைத்தான் இங்கே சொல்றாரு. அதைத்தான் இந்த பாட்டில். அப்படி பார்த்தா எல்லாமே அருள் தான். விளங்குதாமா? இந்த கட்டி வச்சது கூட அவன் கட்டி வச்சா அது பாதுகாப்பு. மதம் அந்த மலம் கட்டி இருந்தது தான் உனக்கு இல்லையா விரோதி, பகை. இறைவன் கட்டி வைப்பதெல்லாம் பாதுகாப்பு. ரெண்டும் கட்டினாலும் இல்லையா அப்படின்னு ரெண்டுக்குள்ள வித்தியாசம் சொல்றார். விளங்குதாமா? ஆக இந்த மூணு பாட்டை நாம பார்த்துருக்கோம்.
ஆறு மணி
என்னம்மா
கேட்டா ஏழரை கேட்கா மணி ஆறு கிளாஸ்.
ஆறு மணி வரைக்கும் கிளாஸ் தான்.
சும்மா சும்மா இருக்க மாட்டேடம்மா.
இல்லையா, நான் சொல்லல, இந்த அம்மா தான் என்னமோ சொல்லுது. ஆறு மணி வரைக்கும் கிளாஸ் இருந்தாங்க.
காய்
இல்லம்மா, நான் சொல்லலம்மா, இந்த அம்மா தான் சொல்லுது.
போகமும் போலன்னா உலக போக நிகழ்ச்சி அடைகிறதா?
சொன்னா என்ன ஆறு மணி
வாழ் என்னம்மா?
சீலமும் சீலமும் போகமும் போல சொன்னீங்களா, அது வந்து உலக போகத்தை அனுபவிக்கிறதா?
ஐயா, நீங்க ஆறு மணின்னு சொன்னீங்களா?
எதுமா?
சீலமும் போகமும் போல அது எது?
ஆமா,
கோலம் தானே சொன்னாங்க. சீலமும் கோலமும்
சீலம், சீலமும் கோலமும், கோலமும்.
கோலம்.
ஆ ஆ சரி சரி.
கோலம்னா அழகு, சீலம்னா ஒழுக்கம்.
ஆ சரி சரி.
விளங்குதாமா?
ஆ.
ஒழுக்கம் என்பது அறிவையும் கோலம் என்பது ஆனந்தத்தையும் குறிப்பது. விளங்குதாமா? அறிவு தான் ஆனந்தம். விளங்குதாமா? இந்த அறிவு விளங்குனா ஆனந்தம் வருது, கோலம்.
அறிவே ஆனந்தத்தை கொடுக்கிறது.
ஆமாம், சீலம், சீலமின்றி நோன்பின்றி செறிவையின்றி அது ஒழுக்கம். ம் சீருங்கிறதெல்லாம் அறிவை குறிக்கிறது. விளங்குதாமா? வாழ்த்தும் உரிமை வாழ்த்தும். வான்மிகள் வளாது பெய்க மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத.